தி.மு.க அரசின் திறமையற்ற நிர்வாகம். தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடும் kidney விற்பனை, போதைப் பொருள் விற்பனை, போலி மருந்து விற்பனை, காலாவதியான மாத்திரைகள் விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை என்ற வரிசையில் தற்போது சட்டவிரோத kidney விற்பனை தமிழ்நாட்டில் கொடிகட்டி பறக்கிறது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த பெண்களை பெரிய மருத்துவமனைகளுக்கு அழைத்துச் சென்று kidney விற்பனை செய்யப்படுவதாக தகவல் பரவியதை அடுத்து பள்ளிப்பாளையம் அன்னை சத்யா நகர் குடியிருப்பு பகுதி, பள்ளிப்பாளையம் அரசு மருத்துவமனை பகுதி போன்ற இடங்களில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த விசாரணையில் திருச்சி, பெரம்பலூர் மற்றும் கொச்சி ஆகிய இடங்களில் உள்ள பெரிய மருத்துவமனைகளுக்கு kidney விற்பனை செய்யப்பட்டுள்ளதும், kidney அளித்தவர்களின் முகவரி போலியானது என்பதும், நாமக்கல் மாவட்டத்திற்குட்பட்ட வசந்த நகர், காவேரி, ஆவத்திப்பாளையம், ஆவாரங்காடு போன்ற இடங்களிலும் kidney இடைத்தரகர்கள் செயல்படுகிறார்கள் என்பதும் தெரியவந்துள்ளது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதற்கேற்ப தமிழ்நாடு முழுவதும் சட்டவிரோத kidney விற்பனை செயல்படுவதற்கான வாய்ப்புகள் நிச்சயம் இருக்கும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்து இருக்க முடியாது. சட்டவிரோத kidney விற்பனை நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் தி.மு.க அரசின் மோசமான செயல்பாடுதான். சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சைக்கான சட்ட விதிகளின்படி சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மாநில அரசுக்கு உண்டு. ஆனால் இதனை கண்காணிக்க தி.மு.க அரசு தவறிவிட்டது. தி.மு.க அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு இது சிறந்த எடுத்துக்காட்டாகும். இனியாவது முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தி சட்டவிரோதமாக kidney விற்பனை செய்யப்படுவதை தடுக்கவும், சட்டவிரோதமான இந்த செயலில் ஈடுபடுபவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுத்தரவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.